ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இருகுழை கோமலம் தாள் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர் வைரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. Astro online kallakurichi நேயர்களுக்கு அன்பான வணக்கம் மற்றும் தமிழ் கூறு நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் நான் உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. இப்போ இந்த வாஸ்து சம்பந்தமா நம்ம பேசிட்டு வரோம் இல்லையா? வாஸ்து வளம் தரும் வாஸ்துன்ற அமைப்புல நமக்கு தெரிஞ்ச விஷயத்த பிறருக்கு சொல்லி கொடுக்கணுன்ற எண்ணத்துலதான் அந்த பதிவு போடுறோம். இதனால நமக்கு வந்து ஒரு நல்லதை சொல்லி கொடுத்தோன்ற ஒரு திருப்தி, மன திருப்தியோட நம்ம அந்த இருக்கிறது ஒரு விசேஷமான பலன் தான். இதுல ஒரு அந்த காலத்துல வந்து முன்னோர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சோடச மனை பொருத்தம், குழி பொருத்தம், ஆயாதி பொருத்தம்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு வீட்டினுடைய ஆதாயம் விரயம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பொருத்தம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து கற்ப பொருத்தம், அது என்ன பண்ணணும்னு கண்டுபிடிக்கிறது. ரெண்டாவது வந்து ஆதாயம், அந்த வீட்டுல எவ்வளவு வருமானம் வரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாவது பொருத்தம் வந்து விரய பொருத்தம்னு பேர். இப்ப இந்த ஆதாயம் விரயம் இது ரெண்டுக்குமே வந்து ஒரே கணக்கா நம்ம நீ சொல்லிடலாம், ஒரே விஷயமா சொல்லிடுறேன். எளிமையா புரியுற மாதிரி உங்களுக்கு நான் சொல்றதுக்கு முயற்சி பண்றேன், ஓகேங்களா? இந்த ஆதாயம் அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஆதாயம் அப்படின்றது 12 ரூபா, அதாவது 12 வகையான கணிதம் வரும் அதுல. இதுக்கு நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு எப்படி ஆதாய பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த குழி இருக்கு இல்லைங்களா, நேற்று வந்து 51 குழி பார்த்தோம். இந்த 51 குழிய 8ஆல பெருக்கணும். ஐ 8 40, 400 வச்சுங்க, ஒரு 8 408, ஓகேங்களா? ஈஸியா ஒரு பேனா பென்சில் எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு நீங்க வந்து சரியா நீங்க வந்து போட்டுக்கலாம். இப்போ அப்ப உங்களுடைய வீட்டுடைய குழியை 8ஆல் பெருக்கி 12ஆல வகுக்கணும். ஏன்னா 12 விதமான வரவு செலவு, 1 வரவு, 1 2 3 அப்படின்னு சொல்லி வரும். ஆனா இந்த 12க்கும் இது இந்த 1 வந்தா எவ்வளோன்னு சொல்லி ஒரு நம்முடைய நூல்கள்ல இருக்கு, அது பொறுத்து இருக்கு, அதை வேணாலும் நீங்க பாத்துக்கலாம். பொதுவா வந்து இந்த ஆதாயம் அதிகமா இருக்கணும். ஒரு வீட்டுக்கு வரவு அதிகமா இருந்தா தானே நமக்கு வந்து தேவையான நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். அந்த அடிப்படையில நமக்கு வந்து ஆதாயம் அதிகமாகவும் செலவு கம்மியாகவும் இருக்கணும். இப்ப 51 குழிக்கு ஆதாயம் எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 51 பெருக்கல் 8 408 வரும். அதை 12ஆல வகுத்தீங்கன்னா முதல்ல 40 எடுத்துங்க, 3 பண்டு 36 மீதி 4 இருக்கும் இல்லையா? அப்ப அந்த 8 கீழே இறக்கிங்க, 48, 4 பண்டு 48. அப்ப சைபர் வருது, மீதி என்ன வருதோ அதுதான் நமக்கு கணக்கு. அப்ப இது வந்து எப்படி கணக்கு அப்படின்னா, இது வந்து மீதி என்ன வருதோ, 1 வருதா 2 வருதா 3 வருதா அப்படி பார்க்கும்போது இது 12 வருது. அப்ப ஆதாயத்துல 51 குழிக்கு 12 ரூபா லாபம் அப்படின்னு வச்சுக்கோங்க. புரியுற மாதிரி ஈஸியா நம்ம சொல்லிக்கலாம் நம்ம ஆளுங்களுக்கு. அதனால இது வந்து நீங்க பாக்குறவங்க வீடு சாதாரண புதுசா வீடு கட்டுறவங்களா இருக்கலாம், அல்லது ஜோதிடம் படித்தவங்களா இருக்கலாம், வாஸ்து படிச்சிருக்கலாம், வாஸ்து இன்ஜினியராக கூட இருக்கலாம், அல்லது நீங்க எல்லாம் நிறைய பேர் இப்போ வந்து எல்லாமே வந்து சிவில் படிக்கிறாங்க, சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க. அதுல வந்து வீடு கட்டுற சம்பந்தமா வரும். ஆனா வாஸ்துப்படி கட்டுறாங்க. ஆனா ஆல்ரெடி இந்த வாயாதி பொருத்தம் நீள அகலங்களை வந்து சரி பண்ணி அதை குழியாக்கி அதுக்கு 16 பொருத்தம் பார்க்குற விதி நிறைய பேருக்கு தெரியல. சரி, அந்த அதனால நம்ம இதை போடுவோம் அப்படின்ற இடத்துல தான் நம்ம இது பண்றோம். அப்ப இந்த 51 குழிக்கு ஆதாயம் என்பது என்னன்னா 12 ரூபாய் ஆதாயம். சரிங்களா? இப்போ மூன்றாவது பொருத்தம் என்னன்னா ஆதாயத்துக்கு என்னன்னா செலவு. நம்ம வரவு வந்தாவே செலவு தானா வந்துடுது இல்ல. அதனால நம்ம செலவு எவ்வளவுன்னு பார்ப்போம். இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா, இப்போ குழிய 9ஆல பெருக்கணும். இது 51 குழி 9ஆல பெருக்கணும் 459 சதுரடி தான், 459 சதுரடி வரும். அப்ப இதுக்கு என்ன ஃபார்முலா சொல்றாங்க அப்படின்னா, குழியை 9ஆல் பெருக்கி 10ஆல வகுக்கணும். ஏன்னா இது வந்து விதி ஃபார்முலா. இந்த ஃபார்முலா நீங்க என்ன பண்ணீங்க, அதுக்கு வந்து என்னன்னா ஆதாயத்துக்கு என்ன ஃபார்முலானா குழியை 8ஆல் பெருக்கி 12ஆல வகுக்கிறது ஃபார்முலா. அதுக்கு வந்து ஆதாயத்துக்கு. ஆனா விரயத்துக்கு என்னன்னா குழியை 9ஆல பெருக்கி 10ஆல வகுத்தீங்கன்னா மீதி என்ன வருதோ அதான் லாபம். சாரி, விரயம். மீதி என்ன வருதோ அதான் விரயம். அப்ப வரவை விட செலவு கம்மியா இருக்கிற வீட்டை தான் நம்ம அந்த மாதிரி குழியை தான் நம்ம தேர்ந்தெடுத்து வீடு கட்டணும். அப்பதான் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்றத தான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம் எல்லாமே சொல்லுது. நம்முடைய முன்னோர்கள் அப்படிதான் பெரிய பெரிய அரண்மனைகள்லாம் கட்டி வச்சிருக்காங்க. போய் பாருங்க, எல்லா கோயில்களும் பெரும்பாலும் பழைய கோயில்கள் எல்லாமே வாஸ்துபடி தான் இருக்கும். பழைய வீடுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் பக்கம்லாம் போனீங்கன்னா பழைய ஓட்டு வள்ளி வீட்டுல எப்படி இருக்கும், அந்த முறைப்படி இருக்கும். இது மாதிரி அமைப்புல கட்டிருக்காங்க. அப்ப நம்ம வந்து இதுக்கு ஒரு ஃபார்முலா, இப்ப 51 குழிக்கு நம்ம வந்து விரயம்னா செலவு எவ்வளவுன்னு பாத்துருவோம். 51 9ஆல பெருக்கணும்னா 459 சதுரடி வருது. இந்த 459 சதுர அடியை 10ஆல வகுக்கணும். இப்ப 459 45 முதல்ல எடுத்துங்க, 2 டிஜிட் எடுத்துக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னா 10ஆல வகுக்கும் போது 49ல 4 10 இருக்குது இல்லையா? 4 10 40, மீதி எவ்வளவு வருதோ மீதி 9 இருக்குது. அந்த 9 அப்படியே இறக்கிட்டு அடுத்தது அந்த 5 இருக்கு பாத்தீங்களா, அதை எடுத்து இதுல போட்டுங்க. அப்ப 59 இல்லையா? அப்ப 5 9 9 என்ன கழிக்காம இருக்கும். அப்ப அந்த வந்து இறக்கிட்டா 59. அதுல எத்தனை 10 இருக்குது? 5 10 இருக்குது. மீதி எவ்வளவு வருதுங்க? 9 இருக்கு. இதுதான் விரயம்.
அப்ப 51 குழிக்கு விரயம் எவ்வளவு அப்படின்னா 9. அப்ப இந்த 51 குழி யாராவது வீடு கட்டியிருந்தீங்கன்னா அந்த 51 குழிக்கு விரயம் 12 ரூபா, சாரி ஆதாயம் 12 ரூபா. 51 குழிக்கு ஆதாயம் வந்து 12 ரூபா நீங்க சம்பாதிக்கிறீங்க. அந்த வீட்டுல போய் குடியிருக்கும் போது எவ்வளவு செலவு வருது? 9 ரூபா செலவு. மீதி உங்களுக்கு கையில எவ்வளவு இருக்கும்? 3 ரூபா மிச்சம் இருக்கும். அப்ப எப்பயுமே ஆதாயம் அதிகமாகவும் விரயம் செலவு கம்மியாக இருக்கிற வீட்டை தான் நம்ம வந்து பரிந்துரை பண்ணணும். அப்ப 51 குழிக்கு ஆதாயம் 12 ரூபா நீங்க சம்பாதிக்கிறீங்கன்னா விரயம் 9 ரூபா செலவு பண்ணி மீதி 3 ரூபா மிச்சம் இருக்கும் அப்படின்றது தான் நம்ம இந்த ஆயாதி பொருத்தத்தினுடைய ஆதாயம் ரெண்டாவது பொருத்தம். மூணாவது பொருத்தம் வந்து பாத்தீங்கன்னா விரயம். அப்ப ஒரு வீட்டினுடைய ஆதாயம் வரவுகள் அதிகமாகவும் விரயம் செலவுகள் கம்மியாகவும் இருக்கும்போது தான் அந்த வீடு சுபிட்சமா இருக்கும். செல்வம் செல்வாக்கு சேர்ந்துக்கிட்டே போகும். அப்ப மக்கள் வந்து சந்தோஷமா இருக்க முடியும். அப்ப அந்த வீட்டு ஒரு சில பேர் நீங்க கேட்டிருக்கலாம், இந்த வீடு கட்டி என்னைக்கு வீடு கட்டினா அன்னைக்கு நமக்கு வந்து நிறைய செலவாயிட்டு போகுது, நிறைய வீண் செலவு ஆகுதுங்க, அந்த வீட்டுல வந்திருந்தா எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு நிறைய பேர் நிறைய புலம்பி நீங்க புலம்புவாங்க. நீங்களும் பார்த்துருக்கலாம். உங்க வீட்டுல உங்க ஊர்ல நீங்க கிராமத்துல இருந்தீங்கனாலும் டவுன்ல இருந்தாலும் குறிப்பிட்ட வீடுகள் வந்து ரொம்ப வளர்ச்சியாவே போயிட்டு இருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட வீடுகள் என்ன பண்ணும், கீழே கீழே போயிட்டு இருக்கும். அந்த காலத்துல உங்களுக்கு 10-20 வருஷம் முன்னாடி இருந்த நல்ல வசதியான குடும்பங்கள்லாம் இன்னைக்கு வந்து பிச்சை எடுக்கிற நிலையில் இருக்கும். ரொம்ப கடன் வாங்கி அல்லோலப்படுவாங்க. அதுக்கு அந்த காலத்துல வாஸ்து பார்க்காம வீடு கட்டுறது தான் காரணம். இன்னொன்னு அவங்களுடைய ஜாதகத்துல தசா புத்தியும் அது வேலையை காட்டும். அதனால முடிந்தவரை ஆதாயம் அதிகமாகவும் விரயம் கம்மியாகவும் இருக்கக்கூடிய வீடுகளை கட்டி நீங்க சந்தோஷமா வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது உங்களோட வீட்டு சம்பந்தமா வாஸ்துக்கள் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா நீங்க வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். அப்புறம் வெறும் வாஸ்து சொல்லித்தரோம், வாஸ்து நம்ம வந்து சொல்லித்தரோம். நீங்க வாஸ்து வேணாலும் படிச்சுக்கலாங்க, சரிங்களா? அப்ப இந்த விஷயத்த உங்களை சொல்லிக்கிட்டு இப்போ ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்க கமெண்ட் பண்ணலாம். நம்ம வீடியோ இப்போதான் நீங்க புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா என்னுடைய ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கள்ளக்குறிச்சி ஏழுமலை. வாழ்க வளமுடன்.